வெங்கடேசன் கொலுவிருக்கும் திருமலை திருப்பதி வேண்டும் வரம் தந்திடுவான் வெங்கடாஜலபதி வெங்கடாஜலபதி. வெங்கடேசன் கொலுவிருக்கும் திருமலை திருப்பதி வேண்டும் வரம் தந்திடுவான் வெங்கடாஜலபதி வெங்கடாஜலபதி. மனமயங்கும் விஸ்வரூப தரிசனம், மனமயங்கும் விஸ்வரூப தரிசனம், அதை பாடுவோர்க்கு பரமரூபம் ஐஸ்வர்யம். வைகரையில் சுப்பிரபாதம் பூபாளம், வைகரையில் சுப்பிரபாதம் பூபாளம், பச்சை தோரணங்கள் ஆட நித்திய கல்யாணம், பச்சை தோரணங்கள் ஆட நித்திய கல்யாணம்.
அஞ்சல் என்று
அபயம் தரும் மாதவன் அவன் ஆறுதலை வழங்கும் நாராயணன். அஞ்சல் என்று அபயம் தரும் மாலவன் அவன் ஆறுதலை வழங்கும் நாராயணன். ஏழுமலை மேதமந்த நாயகன் அவன் எட்டெழுத்து மந்திரத்தில் வாழ்பவன், எட்டெழுத்து மந்திரத்தில் வாழ்பவன்.
நாதமெல்லாம்
ஒலிக்கும் ஏழு மலையிலே, ஞானமெல்லாம் விளங்கும் ஏழு ஸ்வரத்திலே, சோமாலை சேவை ஏழு மலையிலே, அந்த தரிசனத்தால் மனம் மயங்கும் நம் வாழ்விலே,
அந்த தரிசனத்தால் வளம் பெருகும்
நம் வாழ்விலே. வெங்கடேசன் கொலுவிருக்கும் திருமலை திருப்பதி வேண்டும் வரம் தந்திடுவான் வெங்கடாஜலபதி வெங்கடாஜலபதி. ஏழு மலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். ஏழுமலை யானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறும். அனுதினமும் ஏழுமலை யானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறும். நாளையும் புவி மீது சூழும் பாவவினை நாளும் புவி மீது சூழும் பாவவினை மீளவரும் திருமால் வெங்கடேசனை, மீளவரும் திருமால் வெங்கடேசனை அனுதினமும் ஏழுமலை யானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறும். அஞ்சே என அபயம் தரும் மாலவன் தன்னை வணங்கும் அடியார் துயர் தீர்க்கும் மாலவன். தஞ்சமெனும் திரு பாதமே நெஞ்சில்
நினைப்பவர் வாழ்வுதனை உயர்த்திடும் மாலவன்.
ஏழுமலை யானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறும்.